ஷாகுல் ப்ரோ சரி நான் போயிட்டு வரேன். பரவாயில்ல. அக்காவது வச்சு வேறு எதுக்கும் நான் பேரை வைக்கல. என்ன பேர்? Thank you Arun bro. சாப்பிட்டீங்க? Arun bro okay. Naveen bro, Shahul bro, Nisha sister bye. பொள்ளாச்சியில் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்ல. ஓகே, ஃப்ரீ டைம் வாங்க Arun. Arun bro thank you so much. First லைவ்லேயே கலக்கிட்டீங்களே, செம சூப்பர். ஷாகுல் ப்ரோ, தாங்கள் என்ன கருத்து கூறுகிறீர்கள் தெரிந்து கொள்ளலாமா? நான் சிறிது வேலையாக வெளியே போய்விட்டு உள்ளே வந்தேன். ஓ, அதனால் ஃப்ரீயாக இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா? சொல்லவா? ஷாகுல் ப்ரோ சரி, எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாதுன்னு அது மாதிரி அந்த மாதிரி ஷோ பண்ணணும். ஆமாம், கரெக்டு. சில பேருக்கு தெரியாதுல்ல ஷாகுல் ப்ரோ. எனக்கே தெரியாது. நான் நிறைய லைவ் போயிருக்கேன். அந்த சிம்பல் இருக்கும், எதுக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு நம்ம சொன்னால் தானே தெரியும். அவங்க இஷ்டப்பட்டால் கூட அவங்களுக்கு தெரியணும்ல எப்படி போகணும் எப்படி பண்ணணும்னு. பாதி பேருக்கு அதெல்லாம் தெரியும். உங்களுக்கு தெரியுமா? எங்கே பண்ணுங்க பார்ப்போம். மெம்பரில் ஜாயின் பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகுதா பார்க்கலாம். இல்லைன்னா சூப்பர் சாட்டு thanks பண்ணுங்கள். அருண் சிஸ்டர், நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் இருக்குது. நான் ஒரு யூடியூபர். ஆமாம், நீங்கள் யூடியூபர் தான். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? என்ன business? Okay, super Arun bro. யூடியூபராகவும் இருக்கீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸும் பண்ணுறீங்க. ஆ சூப்பர்.
ஷாகுல் ப்ரோ ஹலோ, ஜாயின் பண்ணலாம் ஃப்ரீயாக இருந்தா எழுதி எழுதி கொடுக்கலாம். அப்புறமா வீடு வாசல் தான் எல்லாத்தையும் எழுதிக்கோ. அதெல்லாம் உங்களுடைய மன விருப்பம். அதெல்லாம் நிறையா இருந்தால் கொஞ்சம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த பூனைகளுக்கு ஃபுட்டு கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம். தம்ஸ் யாரும் பார்த்ததில்லை. பார்த்து எங்கடா தம்ஸ்அப்பா? தம்ஸ்அப்பா? Thumbs up. Hi. நல்லா காமெடியாக பேசுவார் போல் ஷாகுல் ப்ரோ. கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, அதை நான் முழுசாக நம்பிட்டேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. உங்களை மாதிரி பெரிய மனுஷங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அருண் மனிஷா சிஸ்டர், நான் காலையில் 7 மணி, மத்தியானம் 3 மணி என்னோடய லைவ் டைமிங். நான் ஆமியோ ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். ஓ, ஆம்வேல இருக்கீங்களா? Okay okay. Nisha sister, நான் காலையில் 7 மணி, மத்தியானம் 3 மணியா? ஓகே ஓகே, எல்லோரும் வரோம் லைவுக்கு. ஷாகுல் ப்ரோ இன்னொரு முறை சொல்லுங்கள்.